ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத்ருது, கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி 14.12.2024, ஸ்திரவாசரம் சனிக்கிழமை, சதுர்தசி திதி 25 நாழிகை 46 வினாடி, அதாவது மாலை 4:15 பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆகையால் சதுர்தசி திதியும் இன்றைய தின ஸ்ராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரம் 55 நாழிகை வியாபித்திருக்கிறது. அதிகாலை 4 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சித்தா என்ற யோகமானது 5 நாழிகை 42 வினாடியும், சாத்திய யோகமானது பிறகு வருகிறது. வணிஜாகரணமானது 25 நாழிகை 26 வினாடி வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 36 நாழிகை 46 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் பௌர்ணமி விரதம், அதாவது இரவு பொழுதில் பௌர்ணமி இருப்பதால் பௌர்ணமி விரதம் இன்றைய தினமே அனுஷ்டிக்க வேண்டும். சர்வாலய தீபமானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படும். சர்வ தேவாலயங்களிலும் கார்த்திகை தீபமானது இன்றைய தினத்தில் குறிப்பிட்டபடி அனுஷ்டிக்கப்படும். ஆகையால் நாம் சிவாலயங்களுக்கு சென்று தீபஜுலி ஜுவாலையாக இருக்கக்கூடியதான பரமேஸ்வரனை நாம் அந்த ஜுவாலையில் பிரார்த்தித்து நமது பாபங்களையும் கஷ்டங்களையும் போக்கிக் கொள்வோமாக. இன்றைய தினத்தில் சர்வாலய தீபம் வைகானச தீபம் என்பதாகவும் உள்ளது. இன்றைய தினத்தில் ஆதிபுரீஸ்வரர் பரமேஸ்வரனின் கவச்சத்தின் திறப்பாக இன்றைய தினத்திலிருந்து 3 தினங்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. தினத்தின் சிறப்பை பார்த்தோம். நாளைய தினம் விசேஷமாக சர்ப்பபலி என்ற விசேஷமான தினம் அமைந்துள்ளது. அதன் விசேஷத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.